பொண்ணு வீட்டு சைட காட்டுறாங்க. பிரஜாபதி விஸ்வரூப அரண்மனையில நலங்கு வைக்க சித்தியையும் புத்தியையும் நலங்கு மேடையில உட்கார வச்சு மஞ்சளை எடுத்து இது மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்ததுன்னு சொன்னதும் கல்யாண பொண்ணுகளுக்கு அப்படி ஒரு வெக்கம். அப்படியே நம்ம கைலாயத்துல மாப்பிள்ளை கணேசனுக்கு மஞ்சள் நலங்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் நலங்க நம்ம பார்வதி தேவி தான் வந்து கணேசனுக்கு மஞ்சள் பூசி விடுறாங்க. அடுத்து நம்ம மகாதேவர் வந்து நலங்கு வைக்கிறார். அப்படியே இந்த பக்கம் சித்திக்கும் புத்திக்கும் நலங்கு நடக்குது. மறுபடியும் மாப்பிள்ளை வீட்டுல நலங்கு காட்டுறாங்க. மீனாவதி தேவி நலங்கு வச்சதுக்கு அப்புறம் நம்ம லட்சுமி தேவி அடுத்து நலங்கு வைக்கிறாங்க. அடுத்தது நம்ம முருகன் வந்து ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே வந்து மஞ்சள் பாத்திரத்தை எடுத்து நல்லா பெரிய உருண்டையா உருட்டி கணேசன் மேல அப்பு அப்புன்னு அப்ப வரும்போது கணேசனும் அண்ணா ஞாபகம் இருக்கட்டும், நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்களோ இதே மாதிரி சான்ஸ் நாளைக்கு எனக்கு கிடைக்கும் பாத்துக்கங்கன்னு சொன்னதும் எல்லாம் சிரிச்சிடறாங்க. நம்ம முருகனும் சரதான்னு மஞ்சளை கொஞ்சமா எடுத்து ஓகே தானே கணேசா அப்படின்னு கேட்டுட்டு நலங்கு வச்சுட்டு போறாரு. அடுத்தடுத்து அசோக சுந்தரி நந்தி நலங்கு வச்சதும் பொண்ணு வீட்டு பக்கம் காட்டுறாங்க. அங்கேயும் வரிசையா பொண்ணுங்களுக்கு நலங்கு நடக்குது. இப்ப கைலாய மலையில பார்வதி தேவி, லட்சுமி தேவி, அப்புறம் அசோக சுந்தரி மூணு பேரும் நம்ம கணேசனுக்கு புனித நீரால அபிஷேகம் பண்றாங்க. மகாதேவர் கணேசன் கிட்ட, கணேசா, இந்த திருமணத்துல பண்ற ஜலஸ்தானத்தோட அர்த்தம் உன்னோட வாழ்க்கையில தண்ணி எப்பவும் முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்ல கணேசனோ அதை கவனமா கேட்டு அதை உள்வாங்கிக்கிறாரு. அடுத்தது கணேசா, மாப்பிள்ளை ஊர்வலத்துக்கு எல்லாம் ரெடி, மாப்பிள்ளை ரெடியா அப்படின்னு கேட்க யாரு நம்ம நாராயணர் கேட்க நம்ம கணேசனோ நாராயணர் கிட்ட, மாமா முதல்ல நீங்க எனக்கு கல்யாணத்தோட அவசியத்தை சொல்லுங்க, இல்லைன்னா நான் கல்யாணத்துக்கு ரெடியாக மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் என்னப்பா இப்படி சொல்றாப்ல இவரு அப்படின்னு பாக்குறாங்க. நம்ம நாராயணரும் என்ன கணேசா சொல்ற அப்படின்னு கேட்க கணேசன், என்னோட வாழ்க்கையில என்னோட எதிர்காலம் சம்பந்தமான எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் எனக்கு உண்டு. எனக்கு என்னமோ இந்த இல்லற வாழ்க்கையில பெருசா நாட்டம் இல்லாத மாதிரியே இருக்குது மாமா அவர்களே. இன்கேஸ் நீங்க கல்யாண முடிவு மட்டும் எடுக்காம இருந்திருந்தா இந்நேரம் நான் காசிக்கு போயிருப்பேன் அப்படின்னு தன்னோட அப்பா மாதிரியே பேசுறாரு. அப்ப நம்ம மாமா அவர்கள் நாராயண பகவான் அவர்கள், உனக்கு கல்யாணத்தை பத்தின அந்த மகத்துவம் இன்னும் புரியல, வா நான் உனக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பம் உருவாகும். அந்த குடும்பம் தான் ஒரு சிறந்த சமூகத்துக்கான ஆதாரம். கல்யாணம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒண்ணு. தியானம் ஞானம் மாதிரி கல்யாணம் ரொம்ப அத்தியாவசியமானது. கணேசா, கல்யாணம் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் முழுமைப்படுத்தும், உன்னை முழுமைப்படுத்தும் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் உண்மை இல்லைனா இந்த உலகத்தையே படைத்த பிரம்மதேவரோ இல்ல இந்த உலகத்தை காக்கக்கூடிய பொறுப்பை பண்ணிக்கிட்டு இருக்கிற நானோ ஏன் கல்யாணம் பண்ணிக்க போறோம்? அதனால கல்யாணம் ரொம்ப முக்கியம் கணேசான்னு நாராயணர் சொல்லி முடிக்க நம்ம கணேசனோ இல்ல மாமா நான் முடிவு பண்ணா பண்ணதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாப்ல. நம்ம நாராயணரோ நெல்லு கணேசா அப்படின்னு அவரை சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். கணேசன் எங்க ஓடினாலும் குறுக்க வந்து நிக்கிறார். ஒரு வழியா ஓடி ஒளிஞ்சு நம்ம கணேசன் மூச்சு வாங்கிக்கிட்டே, மாமா நீங்க சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், கல்யாணத்தோட மகத்துவத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால காசிக்கு போற அந்த முடிவை நான் கைவிட்டுட்டு என்னோட அப்பா அம்மாவோட வாழ்க்கைய முன்னுதாரணமா வச்சு நானும் கல்யாணம் பண்ணி என்னோட குடும்பத்தை நான் நிலைநாட்ட போறேன் அப்படின்னு சொல்ல நாராயணர் சிரிச்சுக்கிட்டே சரின்னு தலையாட்டுறாப்ல. ஆக்சுவலா இவ்வளவு நேரம் நீங்க பாத்தீங்கல்ல, இதெல்லாம் என்னன்னா கல்யாண மாப்பிள்ளை கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறதும், ஓடுற மாப்பிள்ளையே இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி பிடிச்சு உட்கார வைக்கிறதும் கல்யாணத்துல நடக்கக்கூடிய ஒரு சடங்கு சம்பிரதாயம். கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை காசிக்கு போறேன்னு சொல்றதும் அவரை சமாதானப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதும் எத்தனையோ கல்யாணத்துல நீங்க பாத்திருக்கலாம். அந்த சடங்கு தான் இவ்வளவு நேரம் நடந்துகிட்டு இருந்தது. கதைக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சிட்டு கன்ஃபியூஸ் ஆயிர வேண்டாம். நாராயணர் மாப்பிள்ளைய சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தாச்சு. மகாதேவரும் ரொம்ப நன்றி நாராயணரே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு உறவுக்கும் அதற்கான மரியாதை இருக்கிறது. எதிர்காலத்துல இப்ப நம்ம நாராயணரும் கணேசனும் விளையாடின இந்த விளையாட்டை எல்லாரும் ஒரு முறையா ஒரு சடங்கா கல்யாணத்தின் போது ஏத்துப்பாங்கன்னு சொன்னதும் எல்லாரும் அவரை வணங்கிட்டு மாப்பிள்ளை ஊர்வலத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி